Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிகினர்ஸ் கூட ஒரு சிம்பிளாக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளவுஸோட Cuttting வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டிக்கு வந்து ஒரு ஒரு சைடும் 3 பீஸு வேணும். என்கிட்ட வந்து சேம் கலர் அதே கலர் வந்து இல்லாதனால நான் வேறொரு கலர் வந்து கொடுத்துருக்கேன். அந்த கலரை வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மெயின் மெட்டீரியலை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் லைனிங்கை வச்சுட்டு 1 இன்ச்சில் வந்து ஃபோல்டிங்காக நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பட்டி வந்து எப்போதுமே ஒரு ஒரு சைடு நீங்கள் 3 பீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து பட்டி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து போடுறதுக்கு நல்லா எடுப்பாக தெரியும் ஃப்ரண்ட்டு பார்ட்டு. உங்ககிட்ட வந்து சேம் கலர் அதே கலர் வந்து இல்லை அப்படின்னா வேறொரு கலர் வந்து கொடுத்துக்கலாம். அந்த கலர் வந்து நமக்கு உள்ளே போகிற மாதிரி நம்ம தச்சு திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு பட்டியுமே 1 இன்ச்சுக்கு வந்து ஃபோல்டிங்காக நான் தச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மேலே இருக்க லைனிங்கை மட்டும் எடுத்து விட்டுட்டு அதோட எஜ்ஜில் வந்து நான் ஓரத்தையல் வந்து போட்டிருக்கேன். எஜ்ஜு தையல் எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் பிசுறு இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எஜ்ஜு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த லைனிங் பீஸ் வந்து உள் சைடு போகிற மாதிரி திரும்பவும் வந்து நம்ம ஒரு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எஜ்ஜு தையல் போட்டதுக்கப்புறம் 1/4 இன்ச்லேயோ அரை இன்ச்லேயோ நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது உங்களோட விருப்பம். அப்படி இல்லைன்னா அந்த எஜ்ஜு தையல் கூட போடாமலே வந்து 1/4 இன்ச்லேயோ இல்லை அரை இன்ச்லேயோ போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் உங்களோட விருப்பம்தான். இதே மாதிரி ரெண்டு சைடு பீஸும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் லைனிங் வந்து உள் சைடு போயிடும். அந்த உள் சைடு போன லைனிங்கை சுற்றி வந்து நம்ம திரும்பவும் எஜ்ஜு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடு பீஸும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தையல் வந்து லைனிங்கோட எஜ்ஜில் தான் இருக்கணும். அரை இன்ச்லேயோ 1/4 இன்ச்லேயோ வந்து நீங்கள் தையல் போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். லைனிங் தான் நமக்கு கரெக்டான அளவு. லைனிங்கோட அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடு பட்டியும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து நான் ஸ்லீவை வந்து லைனிங் ஸ்லீவை வந்து வச்சுருக்கேன். அரை இன்ச்சில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ஃபோல்டிங்காக அரை இன்ச் தான் மார்க் பண்ணியிருந்தேன். அந்த அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் பீஸ் வந்து தைக்கும் போதும் சரி, பட்டி தைக்கும் போதும் சரி, நீங்கள் எந்த சைடு வந்து முடிச்சிருக்கீங்களோ அதே சைடு தான் வந்து அடுத்த பட்டியோ அடுத்த ஸ்லீவோ வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஃப்ரண்ட் சைடு முடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த ஸ்லீவை வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து தைங்க. பேக் சைடு முடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த ஸ்லீவையும் பேக் சைடே முடிங்க. அந்த மாதிரி வந்து தைக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பட்டியோ இல்லை அந்த ஸ்லீவோ வந்து மாறாமல் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறம் மேலே இருக்க லைனிங் ஸ்லீவை மட்டும் எடுத்து விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவும் அந்த பீஸை லைனிங் பீஸை வந்து எடுத்து விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த தையல் வந்து லைனிங் மேலே மட்டும்தான் படணும், மெயின் கிளாத் மேலே படாமல் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இது படிமான தையல். இப்போ அந்த லைனிங் பீஸை வந்து உள் சைடு திருப்பி விட்டுட்டு எட்ஜிலையோ இல்லை கால் இன்ச்லேயோ வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது உங்களோட விருப்பம். நான் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக இருக்க மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவும் நான் ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். மெயின் மெட்டீரியல் வந்து வெல்வெட் மெட்டீரியல், அதனால் தைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து அப்படியே மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் பார்த்து வந்து தைங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடு ஸ்லீவும் தச்சு முடித்ததுக்கப்புறம் உள் சைடு வந்து திருப்பிட்டு லைனிங்கோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த தையலும் கரெக்டாக வந்து லைனிங்கோட எட்ஜில் படுற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து கிளாத் வந்து சுருங்குற மாதிரி இருந்துச்சுன்னா பின் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு சைடு ஸ்லீவும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இது அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடு ஸ்லீவ்லேயுமே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ஸ்லீவும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் ஒரு வாட்டி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக தான் நம்ம தையல் போட்டிருக்கோமா அப்படின்னு. அடுத்து ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட உள் சைடு வந்து நான் லைனிங்கை வச்சுட்டு லைனிங்கை சுற்றி வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுனால வந்து மெயின் கிளாத்தோட உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுருக்கேன். நீங்கள் அடித்து திருப்புறா இருந்தால் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து வச்சுட்டு தையலுக்காக கால் இன்ச்சு விட்டுருப்போம். அந்த கால் இன்ச்சில் வந்து தையல் போட்டு அடித்து திருப்பி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸ்லையும் நான் லைனிங்கை சுற்றி வந்து எட்ஜு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அந்த கிளாத் வந்து மூவ் ஆகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பின் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. லைனிங்கும் மெயின் கிளாத்தும் வந்து படியாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டாட்டு பிடிச்சதுக்கப்புறம் தனித்தனியாக வந்து அப்படியே எடுத்துக்கும், தூக்கிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்து பார்த்து தைக்கும் போது வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
அடுத்து டாட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் டாட்டு சிசர் கட் நேர் ஒன்றா வர்ற மாதிரி மடிச்சுட்டு 3 இன்ச்சு ஹைட்டில் வந்து டாட்டோட வித்து வந்து மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். லைனிங் பீஸ் வந்து விலகாமல் இருக்கணுங்கிறதுக்காக சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிசர் கட் நேர் ஒன்றா வர்ற மாதிரி மடிச்சுட்டு நான் தையல் போட்டிருக்கேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற டாட்டை வந்து ஈவனாக சென்டராக மடிச்சுட்டு 1/4 இன்ச்சு வித்தில் ஒரு 2.75 இன்ச்சு ஹைட்டில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம மடிச்சுட்டு 1/4 இன்ச்சில் வந்து தையல் போடும்போது வந்து ஒரு சைடு 1/4 இன்ச்சு, இன்னொரு சைடு 1/4 இன்ச்சு, ஸோ அரை இன்ச்சில் வந்து நம்ம தையல் போடுவோம். அதே மாதிரி ஆம்கோல் சைடு டாட்டும் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மடிச்சுட்டு 1/4 இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் லைன் போட்டுட்டு கூட தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து டாட்டு வந்து நம்ம தச்சு முடிச்சாச்சு. ஆம்கோல் சைடு வர்ற டாட்டு வந்து நீங்கள் 2 வாட்டி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த தையல் வந்து பிரிஞ்சு வந்துடும் சில நேரம். இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தை வந்து மெயின் கிளாத்தில் வைக்கும்போது வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சில நேரம் வந்து ரெண்டுமே நம்ம ஒரே சைடு வச்சுருவோம். அந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒரு மார்க் கூட பண்ணிக்கலாம். சில நேரம் வந்து நம்ம கவனிக்காமல் அவசரத்தில் அந்த மாதிரி வச்சு தையல் போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒன்று ஒன்று வந்து ஆரம்பத்திலே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த 3 டாட்டுக்கு உள்ள இடைவெளி வந்து நான் ஒரு 1.25 இன்ச்சு அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த டாட்டோட வித்து வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் 2 இன்ச்சில் கூட கொடுத்துக்கலாம். அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் நெருக்கி கொடுக்க கொடுக்க வந்து உங்களுக்கு டாட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதுவும் உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு அந்த டாட்டோட தூரம் வந்து எவ்வளோக்கு வேணுமோ நீங்கள் டிசைட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க.
இதுலேயும் அதே மாதிரி ஆம்கோல் சைடு வர்ற டாட்டு வந்து ரெண்டு வாட்டி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு பீஸ்லேயும் நம்ம டாட்டு வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் அந்த மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் இருக்கும். அதை வந்து வேணும்னா நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா அது உள்ளே வந்து போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை உள் சைடு போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு தையல் போட்டு எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரெண்டு சைடு பீஸும் நம்ம தச்சு எடுத்துகிட்டு அடுத்து பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு பீஸோட நல்ல பக்கம் மேலே வந்து பட்டியை வச்சுட்டு பட்டியோட நல்ல பக்கமும் அந்த மெயின் கிளாத்தோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு பட்டி வந்து தைக்கிறதுக்காக வந்து அரை இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் வந்து நீங்கள் தையல் போட்டதுக்கப்புறம் அதை எடுத்து செக் பண்ணி பாருங்கள், அந்த சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கான்னு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு பீஸ்லையும் கொக்கி சைடு வந்து கரெக்டாக வருதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து கொக்கி பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2.5 இன்ச் அகலம் இருக்க மாதிரி நான் வந்து கொக்கி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அது மெயின் கிளாத்தில் நல்ல பக்கம் வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி 1/4 இன்ச்சில் போட்டதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதை வந்து உள் சைடு போகிற மாதிரி திருப்பி விட்டுட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதை மடித்து ஒரு அரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சுக்கு வந்து மடித்து உள் சைடு போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பீஸ் வந்து தைக்கும்போது வந்து நீங்கள் கிளாத்தை வந்து இழுத்துறாதீங்க. இழுத்துட்டிங்கன்னா அப் அண்ட் டவுன் வரும். ஸோ கொஞ்சமாக லூஸ் விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்து பேக் பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸில் வந்து நான் கீழே வந்து அடித்து திருப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதை நெக்கை சுற்றி வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங்க்காக ஒரு 1.5 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருந்தேன். அந்த 1.5 இன்ச்சில் வந்து தையல் போட்டுட்டு அதை வந்து உள் சைடு வந்து திருப்பி விட்டுட்டு லைனிங்கை சுற்றி நான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லைனிங்கை சுற்றி தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸ்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம டாட்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு பேக் பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டருக்கு நேர் வந்து சென்டர் பண்ணிவிட்டு அரை இன்ச்சில் 4 இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி 4 இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் லைனிங்கில் வந்து தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். லைனிங் பீஸ் வந்து மூவ் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு லைனிங்கில் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மடித்து அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் நெயிலால் வந்து ஒரு வாட்டி வந்து அந்த தையலை வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸோட நல்ல பக்கம் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக மார்க் பண்ணியிருந்தோம். அந்த அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கரெக்டாக வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயினிங்காக எந்த அளவுக்கு வந்து நம்ம விட்டுருந்தோமோ அந்த அளவில் தையல் போட்டால் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஜாயின் பண்ணும்போது வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் 1.25 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நெக்கில் வச்சு தைக்கணும்.
இந்த மாதிரி எல்லா பீஸும் ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக கிளாத்தை விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சைடு மட்டும் மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து மடிச்சுட்டு அதோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து 2-3 மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் இந்த மெத்தடில் வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ நெக்கில் வச்சு நம்ம 1/4 இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்து நம்ம மடித்து அடிச்சிருப்போம், அந்த பக்கம் இல்லாமல் இன்னொரு சைடு வந்து ஓப்பனாக இருக்கும். அதை வந்து நெக்கில் வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து கிளாத்தை வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்கு தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருந்தேன். அந்த 1/4 இன்ச்சில் வந்து கரெக்டாக வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாகவே நெக்கை சுற்றி 1/4 இன்ச்சு வித்தில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக இல்லை 1/4 இன்ச்சுக்கும் அதிகமாக போட்டிங்கன்னா நெக்கு வந்து ஃபினிஷிங் வராது. ஒரே ஈவனாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் அந்த ரவுண்டு திரும்புகிற இடத்துலலாம் குட்டி குட்டி சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கிராஸ் பீஸை வந்து திருப்பி விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த தையல் வந்து படிமான தையல். இந்த தையல் போடும்போது வந்து அந்த பீஸ் வந்து நல்லா மடிஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எதுவும் பிசுறு இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ அந்த பீஸ் வந்து உள் சைடு போகிற மாதிரி திருப்பி விட்டுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எட்ஜில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் அந்த பீஸ் வந்து உள்ளே போயிடும். அரை இன்ச்சுக்கு விட்டுருந்தோம்ல கிளாத்து, அதை வந்து மடிச்சுட்டு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உள் சைடு போன பீஸை வந்து நீங்கள் தையல் வேணாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி ஹெம் கூட பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களோட சாய்ஸு. நான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஹெம் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் பெரிய தையலை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹெம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தையலை வந்து பிரித்து விட்டுக்கலாம். அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட நல்ல பக்கமும் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கமும் ஷோல்டர் நேர் வந்து ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நான் ஒரு சைடு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவும் நான் தச்சு எடுத்துக்கிறேன் அரை இன்ச்சில். ஸ்லீவ் ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் ஸ்டிச் பண்ணி முடித்தோம்னா இந்த ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.